ஒரு முறை அழுத்துங்கள் ayini.com. உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ayini.com.
Emthamizh உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக நீங்கள் கவனித்து வருகின்றீர்கள், இணைந்து வருகின்றீர்கள். அதற்கெல்லாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. France குடியரசுத் தலைவர் இத்தாலியில் நடைபெறுகின்ற G7 மாநாட்டில் கலந்து கொள்கின்றார். அங்கிருந்து நுவோ ஃப்ரோன் பாப்புலர் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். நுவோ ஃப்ரோன் பாப்புலர் இடதுசாரிகளின் கூட்டமைப்பில் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் தனது முன்னாள் சுகாதார அமைச்சரின் வேட்பு மனுவுக்கு பதிலளித்திருக்கின்றார். G7 உச்சி மாநாட்டிற்காக இத்தாலிக்கு சென்ற எமானுவேல் மேக்ரோ புதிய பாப்புலர் ஃப்ரோண்ட் என்ற முத்திரையின் கீழ் சட்டமன்ற தேர்தலில் அவரது முன்னாள் அமைச்சர் ஒர்லியோ ரூசோவின் வேட்பு மனுவை அறிவித்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இது அதன் முரண்பாட்டை காட்டுகிறது என்று அவர் கேலியாக பதிலளித்துள்ளார். அதே நேரம் குடியரசுத் தலைவர் தான் இங்கு அனைவரின் விருப்பங்களை பற்றியும் கருத்து தெரிவிக்கப் போவதில்லை என்றும் கூறியுள்ளார். இவிலினின் மூன்றாவது தொகுதியில் சட்டமன்ற தேர்தலின் பொழுது முன்னாள் சுகாதார அமைச்சர் ஒர்லியோ ரூசோ இடதுசாரி கூட்டணியான புதிய மக்கள் முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்துவார் என்று ரஃபேல் க்ளூஸ்மேன் தெரிவித்திருக்கின்றார். தீவிர வலதுசாரிகளை தடுக்கும் ஒரே திறன் கொண்ட இடது பாப்புலர் ஃப்ரோந்தை ஒன்றிணைக்க தான் உறுதி பூண்டுள்ளதாக எக்ஸ் தளத்தில் முன்னாள் அமைச்சர் பதிவிட்டுள்ளார். இதேவேளை மேக்ரோனின் மையவாத மறுமலர்ச்சி கட்சி அரசாங்கத்தில் பிரதமராக பதவி வகித்த எலிசபெத் போர்ன் அவர்களும் நுவோ ஃப்ரோந்த் பாப்புலரின் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். France நாடாளுமன்ற தேர்தல் 2024 பணிகள் மிக உற்சாகத்துடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேக்ரோ அரசாங்கத்தின் முன்னாள் பிரதமர் எலிசபெத் போர்ன், அரசாங்கத்தின் முன்னாள் சுகாதார அமைச்சரான ஆரலியன் ரூசோ புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோந்த் பாப்புலரின் வேட்பாளர்களாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்கள். எலிசபெத் போர்ன் கீழ் அப்போதைய சுகாதார அமைச்சரான ஆரலியன் ரூசோ டிசம்பர் 12, 2023 அன்று எலிசேயில் அமைச்சர்கள் குழுவில் இருந்து வெளியேறியிருந்தார். குடிவரவு சட்டத்தின் மீதான வாக்கெடுப்புக்கு பின்னர் அவர் டிசம்பரில் அரசாங்கத்தை விட்டு வெளியேறினார். இவர் முன்னர் பிரதமரின் தலைமை அதிகாரியாக பணியாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத் துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
பிரான்சில் அடிப்படை ஊதியம் 201 யூரோவால் அதிகரிக்கும் என சோசலிஸ்டுகள் தேர்தல் கால வாக்குறுதிகளை வழங்குகின்றனர். அரசியல் எல்லா நாடுகளிலும் பொதுவான சில தன்மைகளை கொண்டிருக்கும் என்பதற்கு France விதிவிலக்கானது அல்ல. பிரான்சில் ஐரோப்பிய தேர்தலில் ஆளும் மையவாத மறுமலர்ச்சி கட்சி தோல்வி கண்டதை அடுத்து குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தை கலைத்து புதிய நாடாளுமன்ற அமர்வுக்கான தேர்தல் நாளை அறிவித்தார். இதனை அடுத்து தீவிர வலதுசாரிகளான பிரான்சின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் தாமே நாடாளுமன்ற ஆட்சியை கைப்பற்றப் போவதாக பெரும் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேவேளை இடதுசாரி கட்சிகளும் ஒன்று சேர்ந்து 2024 France நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கின்றன. இடதுசாரி கட்சி கூட்டமைப்பு வாக்காளர்களை தம் பக்கம் கவர்ந்து கொள்வதற்காக மேக்ரோனின் அரசாங்கம் கடந்த காலங்களில் செய்த தவறுகளை பட்டியலிடுவதுடன் பிரான்சில் அடிப்படை ஊதியத்தை 201 யூரோவால் அதிகரிக்கப் போவதாக கூறியுள்ளன. மேக்ரோ அரசாங்கத்தின் தவறான நடவடிக்கைகளை பட்டியலிட்டு எடுத்துரைத்து வரும் சோசலிஸ்டுகள் இன்றைய காலகட்ட பணவீக்கத்தை அதன் தாக்கத்தை கருத்தில் கொள்ளாமல் வார்த்தைகளை அள்ளி வீசுவதாக பொருளாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மாதாந்த அடிப்படை ஊதியத்தை 201 யூரோ 72 சொந்தியும் உயர்த்தி வழங்கவுள்ளதாக இடதுசாரி கட்சிகள் தெரிவித்து வருவது தொடர்பாக France அரசாங்கத்தின் நிதியமைச்சர் புரூனோ லூமேர் கருத்து வெளியிட்டுள்ளார். அடிப்படை ஊதியம் 1600 யூரோ நெட் வழங்கப்படும் என கூறும் இடதுசாரிகளின் அறிவிப்பு அடிப்படை நிதி சார்ந்த விளக்கமின்மை என்று புரூனோ லூமேர் தெரிவித்துள்ளார். மேலும் பிரான்சின் இன்றைய நிதி நிலைமை என்பது அடிப்படை ஊதியத்தில் 201 யூரோக்களை அதிகரிக்கும் நிலையில் இல்லை என்று உறுதிபட தெரிவித்துள்ளார்.
France நாடாளுமன்ற தேர்தல் 2024 வேட்பாளர்கள் வேகமாக இயங்கி வருகின்றனர். வேட்பு மனு தாக்கல் ஜூன் 16 மாலை 6 மணியுடன் முடிவடைகிறது. புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோ பாப்புலரின் கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீடுகள் நடைபெற்றுள்ளன. புதிய மக்கள் முன்னணியை உருவாக்கும் கட்சிகளின் தலைவர்கள் இந்த புதிய கூட்டணியின் பிரச்சார திட்டத்தை ஜூன் 14 அன்று Paris இல் முன்வைத்தார்கள். 229 தொகுதிகளுடன் புதிய பாப்புலர் ஃப்ரண்ட் France இன்சுமீஸ் அதிக வேட்பாளர்களை அதில் முன்வைக்கும் கட்சியாக திகழ்கிறது. புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோ பாப்புலரின் வாக்குறுதி காப்பாற்றப்பட்டது. பிரதான இடதுசாரி கட்சிகளின் கூட்டணி 577 பிரெஞ்சு தொகுதிகளில் ஒற்றை வேட்பாளர்களை முன்மொழிவதற்கு உறுதியளித்தமைக்கு இணங்க சாதிக்கப்பட்டுள்ளது. கடுமையான வாத பிரதிவாதங்களுக்கு பின்னர் புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ராண்ட் பாப்புலரின் முடிவுகள் ஜூன் 13 வியாழன் அன்று வெளியாகியது. சட்டமன்ற தேர்தல் 2024 சமரசம் 22ஆம் ஆண்டில் இருந்ததைப் போலவே லா France அன்சுமீஸுக்கு அதிக தொகுதிகளை வழங்கியிருக்கிறது. சோசலிஸ்ட் கட்சி அதன் இருப்பை உறுதிப்படுத்துகிறது. நியோப்ஸ் சுமார் 100 பிரதிநிதிகளை பெறுகிறது. மொத்தமுள்ள 577 தொகுதிகளில் 546 தொகுதிகளில் புதிய மக்கள் முன்னணி நுவோ ஃப்ரோ பாப்புலரின் வேட்பாளர்கள் நிறுத்தப்படுகின்றனர். France மற்றும் வெளிநாடுகளில் உள்ள France மக்களின் தொகுதிகளும் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. France குடியரசுக் கட்சியின் தலைவர் எரிக் சியோட்டியை தலைமை பதவியில் இருந்து விலக்கும் நடவடிக்கையை நீதிமன்றம் இடைநிறுத்தியுள்ளது. LR தலைவர் எரிக் சியோட்டியை கட்சியின் அரசியல் அலுவலகம் விலக்கியது. இதனை நீதிமன்றம் ஜூன் 14 வெள்ளியன்று இடைநீக்கம் செய்துள்ளது. ஜூன் 30 ஜூலை 7 நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பேரணியுடன் கூட்டணி அமைப்பது என்ற LR தலைவர் எரிக் சியோட்டியின் முடிவுக்கு பின்னர் LR தேசிய அலுவலகம் புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் இருமுறை வாக்களித்தது. எரிக் சியோட்டி தன்னிச்சையாக ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியுடன் ஏற்படுத்தி கொண்ட கூட்டு உடன்படிக்கை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அவர் கட்சி தலைமை பதவியில் செயல்பட நீதிமன்றம் அனுமதித்திருக்கின்றது.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரின், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் Paris ஒலிம்பிக் 2024 குழப்பமடைய வைக்குமா என கேள்வி எழுந்துள்ளது. ஜோர்டா பாதெல்லா, ஜெரா தர்மனன் ஆகியோருக்கு இடையில் ஒலிம்பிக் தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. Paris 2024 ஒலிம்பிக் போட்டிகளுக்கான ஏற்பாடுகள் நடைபெறும் நிலையில் போட்டிகளுக்கு 3 வாரங்களுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளால் ஒலிம்பிக் சீர்குலைக்கப்படுமா என்ற கேள்வி பலமாக எழுந்துள்ளது. தமக்கு வெற்றி ஏற்பட்டால் பல மாதங்களாக செயல்படுத்தப்பட்ட அமைப்பை தான் மாற்றியமைக்கப் போவதில்லை என்று தேசிய பேரணியின் மெத்தியோனுக்கான போட்டியாளர் ஜோர்டா பாதெல்லா ஜூன் 14 வெள்ளிக்கிழமை நம்பிக்கையுடன் உறுதியளித்துள்ளார். France நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி தேர்தலில் வெற்றி பெற்றால் நிதி நெருக்கடி ஏற்படும் என்று பிரான்சின் நிதியமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜூன் 30, ஜூலை 7 ஆகிய தேதிகளில் முன்கூட்டியே தேர்தல் நடைபெறும். அரசியல் நிச்சயமற்ற தன்மை பிரெஞ்சு சந்தைகளை தாக்குகிறது. இடதுசாரி கட்சிகள் கூட்டணி அமைத்து ஓய்வூதிய சீர்திருத்தத்தை ரத்து செய்ய உறுதிமொழி எடுத்திருக்கின்றன. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி அல்லது இடதுசாரிகள் வெற்றி பெற்றால் யூரோ மண்டலத்தின் இரண்டாவது பெரிய பொருளாதார நிதி நெருக்கடியை எதிர்கொள்ளும் நிலை ஏற்படும் என்றும் பிரெஞ்சு நிதி அமைச்சர் புரூனோ லுமேர் வெள்ளிக்கிழமை அன்று தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு எச்சரிக்கையாக வெளியிடப்பட்டிருக்கிறது. செலவு திட்டங்கள் ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் மரின் லூபென்னின் தேசிய பேரணி ஆளும் மையவாத கட்சியை வீழ்த்தியதை தொடர்ந்து குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ எதிர்பாராத விதமாக தேர்தலுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து அரசியல் நிச்சயமற்ற தன்மை ஏற்கனவே பிரெஞ்சு பங்குச் சந்தை வீழ்ச்சியை கண்டிருப்பதற்கு வழிவகுத்திருக்கிறது. தற்போதைய அரசியல் ஸ்திரமின்மை நிதி நெருக்கடிக்கு வழிவகுக்கும் என்று லுமேர் மேலும் தெரிவித்துள்ளார். France போரினால் பாதிப்படைந்து வரும் பலஸ்தீனத்திற்கு 8 மில்லியன் யூரோ நிதி உதவி அளித்துள்ளது. பலஸ்தீனம் இஸ்ரேலினால் கொடூரமாக தாக்கப்பட்டு வருகிறது. பலஸ்தீனம் தமது மருத்துவ பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்க நிதியின்றி தவிக்கிறது. இந்த நிலையில் France முதல் கட்டமாக 8 மில்லியன் யூரோ நிதியை பலஸ்தீனத்திற்கு வழங்கியுள்ளது. பலஸ்தீன அதிகாரிகளிடம் இந்த நிதி கையளிக்கப்பட்டிருப்பதாக ஜூன் 13 வியாழக்கிழமை அன்று France உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. அதேவேளை இந்த ஆண்டில் மேலும் 16 மில்லியன் யூரோ நிதியினை பலஸ்தீனத்திற்கு வழங்க France திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது சென்டோனி, Paris 10.